இந்த இருபத்தி கட்ஸோட சில கட்ஸ் தேவைப்படுது இந்த பிளட் பண்ண சொல்லியிருக்காங்க அதெல்லாம் பண்ணாங்கன்னா ஓரளவு சென்சார் தரதுங்க நான் வாய்ப்புகள் இருக்கும் இவங்க யூஏ கிடைச்சாலும் பரவாயில்ல வாங்கிட்டு வந்து ரிலீஸ் பண்ணிடணும்ன்ற அந்த ஒரு ஒரு மனநிலை இருக்காங்க கேவின் புரொடக்ஷன்ஸ் மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்ம இருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் ஜனநாயகன் இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடிதடியான பொங்கலாக மாறிடுச்சு இது ஆக்சுவலாக வந்து ஜனநாயகன் பொங்கல் வந்து அடிதடி பொங்கலாக மாறி போச்சு எல்லாரும் வந்து நீங்கள் ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணல அதனால் பொங்கலுக்கு வர படங்களை நான் பார்க்க மாட்டோம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கன்னு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் தயாரிப்பாளர் வந்து பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்காரு பல கோடி உள்ளே போயிட்டு இருக்குது அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு அவர் படத்தை வா நம்பி பல பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு தேட்டருக்காரங்கெல்லாம் அவங்க ஒரு பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க வந்து என்ன சார் படம் ஒரு மல்லானு அவருக்கு ஒரு ப்ரெஷர் விஜய் வந்து தயாரிப்பாளர்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசினதான் சொல்லப்படுது இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வரும் வருமா வராதா இல்லை ஓடிடியில் வருமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது இறுதியான முடிவு எடுக்கப்பட்டது என்னான்னு கேட்டிங்கன்னா ஜனநாயக படம் கடைசி படம்னு ஒரு அன்ஸ்மெண்ட்டு வந்த படம் அப்போ கேவின் ப்ரொடெக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது இந்த கதையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரி போகும் கதை ஃபுல்லாக விஜய் டிசைட் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் ரொம்ப யோசிக்கும் போது கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் நாங்கள் பண்ணுறோன்னு வந்தாங்க ஸோ பெங்களூரை சேர்ந்தவர்கள் இப்போ வரும்போது விஜய் கிட்டத்தட்ட அவரோட உட்காந்துட்டு நிறைய டீட்டெயிலாக பேசியிருக்கார் சார் நான் அரசியலுக்கு போயாச்சு ஸோ அரசியலுக்கு போன பிறகு கடைசி படம் நிறைய கொடுக்குறேன் ஸோ இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரு வழியிலே டிஸ்டர்பன்ஸ் வரும் வராமல் இருக்காது ஏன்னா அவர் சொன்னதே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கே அன்னைக்கு வந்து உலக பெரிய ப்ராப்ளம் சந்தித்தார் ரிலீஸ் டேட் கொடுக்கல ரிசர்வேஷன் கொடுக்கல போஸ்டர் கிடையாது எப்போனே தெரியல வெளிநாட்டில் பல குடியில் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படம் அன்னைக்கே செவன்ட்டிலேயே அதற்கு ப்ராப்ளம் வந்தது அது எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டு சேர்ந்த எல்லாருக்குமே தெரியும் அந்த அனுபவம் கண்டிப்பாக எனக்கும் தெரியும் எனக்கும் வரும் அதனால் இது இது வந்து எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணி கேட்க ஒருவேளை ரிலீஸில் ப்ராப்ளம் வந்து ஏதோ தகவல் வந்ததுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் நான் இருக்கேன் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எப்படி கொண்டு போகலாம் எப்படி ரிலீஸ் பண்ணலாங்கிறத நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை கேவின் ப்ரொடக்ஷன்ஸ்ட்டை நீட்டாக பேசியிருக்கார் விஜய் சார் அவர்களும் சொன்ன ஒரே வார்த்தை தெரியும் விஜய் சார் நீங்கள் அரசியலுக்கு போயிட்டீங்க கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும் ஆனால் இந்த படம் பெரிய அளவில் பேசப்படும் அது எங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு உங்களுடைய இறுதி படங்கிறது எங்களுக்கு கௌரவம் அரசியல் போனதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு எவ்வளோ இன்கேஸ் ஸோ வராது வரக்கூடாது ஒருவேளை வந்தால் அதுவே எங்களுக்கு பெரிய என்ன சொல்கிறேன் படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியாகவும் எங்களுக்கு அமையும் போது அதனால் பரவாயில்ல நான்கு கோடி ரூபா செலவால் அது செலவில் எடுக்கப்பட்ட படம் அது பரவாயில்ல சார் பல கோடியாக செலவானாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர்களும் விஜய்க்கு சொல்லப்பட்டதா ஒரு தகவல் இப்போ விஜய் அவர்கிட்ட இந்த பதில் எதிர்பார்க்கல அப்போ அவர்களே தம்பாக இருக்கும்போது தான் தைரியமாக இறங்கி இந்த படத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சேர்த்து இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைட்டிலில் கூட வசனம் விஜய் பேர் நாள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஏன்னா வினோத் பேர் வேணான்னு விஜய் சொன்னதாக ஒரு தகவல் ஏன்னா படத்தில் வசனம் தான் தெரிக்கிறது மாதிரி இருக்குது நிறைய இடங்களில் அப்போ இவ்வளோ விஷயங்கள் விஜய் வந்து தயாரிப்பு பேசிட்டாங்க பேசி எல்லாம் முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு தான் இந்த படத்தினுடைய ஆரம்பம் வச்சு படம் முடியும் போதே உங்களுக்கு பகவத்கேசுருடைய ரீமேக்கு தாண்ட ஒரு விஷயமே பேசப்பட்டது எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு நாற்பது சதவீதம் தான் பகவத்கேசருடைய அந்த லைன் இருக்குது மீதி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் நேட்டிவிட்டிக்காக இன்றைக்கி அரசியலுக்குள்ளே வந்துட்டார் அது சம்பந்தப்பட்ட காட்சிகள் நிறைய எழுதி மாற்றம் செய்யப்பட்டது இல்லை என்னதான் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரோல் உங்களுக்கு இந்த வில்லன் பாபி இதை பண்ணியிருப்பார் அவர் ஒரு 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 சிஸ்டம் ஒன்று பண்ணி அந்த ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றுக்குள்ளே டீல் பண்ணும்போது தான் அந்த ப்ராஜெக்டுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு இதில் ஸ்கிரீன் பில் கொண்டு வந்திருக்காங்க இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்ததுன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே பெரிய ப்ராப்ளம் வருங்கிறது மாதிரி ஒரு கதைக்களம் வந்து அவருக்காக உருவாக்கி போகும்போது அதை ஹீரோ விஜய் வந்து தடுத்து நிப்பாட்டுறது மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணப்பட்டிருக்கு அப்போது அந்த ஒரு தவறு நடந்துடக்கூடாது இந்திய அரசுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுங்கிற காப்பாற்றப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் விஜய் கேரக்டர் அமைக்கப்பட்டிருக்கு வில்லன் பண்ணுற வேலை எல்லாமே இந்த வில்லன் பண்ணுற வேலையில் தான் நிறைய இந்த மத விஷயங்கள் வருது இராணுவ சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் வர்றது தான் இந்த ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயமா இருக்க பார்க்கப்பட்டது பேசப்பட்டு இருக்கு சென்சாரில் சென்சாரில் இப்போ இந்த ஒரு சிஸ்டம்ல போது ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைச்சரை வந்து டைலாக் பேசி அடிச்சு துண்டை போட்டு இழுத்து தூக்கிட்டு வர்றது மாதிரி ஒரு கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்டு இழுத்துட்டு வர்றது மாதிரி ஒரு காட்சியும் இருக்கு படத்தில் அந்த வசனம்லாம் தெரிக்க உங்களுக்கு என்ன பண்ணான்னு அது பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப ஷாக் ஆச்சு என்னடா இது இவ்வளோக்குரிய காட்சி அமைப்பா இருக்கு அப்படிங்கிறத இதற்கு பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா விஜய மக்கள் கொண்டாடுறது மாதிரியும் ஆரவாரத்தோடு அவர்களுடைய வரவேற்கிறது மாதிரி சில காட்சி அமைப்புகள் நிறையா ஸோ அவருடைய டிவிக்கே சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனங்கள் கூட ரெண்டு மூணு பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க அதில் ஸோ அந்த தொண்டர் ரசிகள் வர்றது மாதிரி காட்சி அமைப்புகள் இருக்குது அப்போது எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்போது தான் இங்கே சென்சாரில் கொஞ்சம் படத்துக்கு வந்து இந்த இராணுவ தட யூஸ் பண்ணியிருக்கீங்க மத விஷயங்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை அங்கே அவர்கள் குறிப்பிட்டு பேசுனது முதல்ல சென்சார் சிலை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யூஏ கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசப்பட்ட ஒரு தகவல் இருக்குது ஸோ பண்ண விடத்தில் சென்சார் பத்தாவது ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு உங்களுக்கு யூஏ தரது மாதிரி நாங்கள் இருக்கோம் சொல்லப்பட்டு போனதுக்கு பிறகு தான் அந்த ஐந்து பேரில் ஒருத்தர் கொடுத்த புகாரில் தான் இது நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய இராணுவ தடவாளங்களுடைய அந்த சில குறியீடுகள் இருக்குது மத விஷயங்கள் இருக்குது ரிவைசிங் கமிட்டி போகணுன்னு சொன்னதுனால அவர் ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறாங்க இதே கேவின் பொட்டிசன்ஸ் எதிர்பார்க்கலை ஒன்பதாம் தேதி ரிலீஸ் வச்சாச்சு அஞ்சாந்தேதி தான் ரிவைசிங் கம்பெனி விஷயம் வரும்போது தான் அவர்கள் வந்து ஒரு வழியே இல்லாமல் கோர்ட்டுக்கு போகிறாங்க இதை அவங்க கோபத்தை ஏற்படுத்திச்சோ கோர்ட்டுக்கு போனதுனால தான் சென்சார் போது நம்மகிட்டே ரிவைசிங் கமிட்டி போகிறோம்னா உடனடியாக பார்த்து ஒரு தீவு கொடுத்து இது இந்த கட்சி ஆனால் ஒரு இருபத்தஞ்சி டு இருபத்தேழு ஏழு கட்ஸ் கொடுத்துருக்காங்க மேற்கொண்டு சில விஷயங்களை மீட் பண்ணி தர வாய்ப்புகள் இருந்திருக்கும் உடனடியாக கோர்ட்டுக்கு போனவனுடைய விளைவு அவர்களுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி நாங்கள் ஏன்னா இது ஒன்றிய அரசின் கீழே கூட ஒரு அமைப்பு தணிக்கை குழு அவர்களை போய் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்க முடியாது நீ உடனே பார்த்து உடனே கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய கேள்வி இது தான் எங்களை கேட்டால் நீங்கள் ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிங்க ரெவீசிங் கமிட்டி போகாமல் நான் உங்களுக்கு நான் பண்ணிடலாம் பட் ரெவிஷன் போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு இப்போ அவர்கள் எப்போ பார்ப்பாருங்களேன்னா இந்த பார்த்து ஐந்து பேருக்குள்ளே அங்கே வராது இப்போ வேறு குழு வரும் புதுசாக பார்ப்பாங்க புதுசாக பார்ப்பாங்க அவர்கள் என்ன கேள்வி கேட்பா படம் பார்த்துக்கு பிறகு தெரியாது இது வரைக்குமே படம் பார்த்துட்டார்களா பார்க்கவில்லையாங்கிற விஷயமும் தெரியல இப்போ கோர்ட்டு போனருடைய விளைவு வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி கோபத்தை உருவாகிடுச்சு தான் நான் நினைக்கிறேன் எல்லா பேருமே அதை தான் பேச ஆரம்பிக்கிறாங்க ஆனால் சென்சார் பிள்ளை ரமேசிங்கனி போகிறது இந்த படத்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு அப்போது இது போன பிறகு பார்த்தா உச்ச நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க நீங்கள் கீழ்கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அங்கே விசாரணைக்கு அமைப்பு தான் போய்கிட்டு இருக்கும்போது அதனுடைய ரிசல்ட் தெரியாமல் நம்ம எதுவும் இங்கே ஹேண்டில் பண்ண முடியாது இருபத்தொன்னாந்தேதி தீர்ப்பு வருது தீர்ப்புக்கு பிறகு நீங்கள் பார்க்கலான்னு சொல்லி நீ இருபத்தொன்று தீர்ப்பே நீ முடிவு பண்ணீங்கன்னு சொல்லி அங்கே கேவின் பட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க இவர்கள் கேவிட்டு வேற பண்ணிட்டாங்க அவங்க குழு அங்கே வேற ஒரு சிக்கல் உருவாச்சு அப்போ அந்த தேதி இப்போ தீர்ப்பு இங்கே சென்னை உதவினத்தில் வரப்போகுது இப்போ அது வந்ததுக்கு பிறகு நமக்கு என்னென்னு தெரியும் இதுக்கடையிலாம் விஜய் அவர்கள் வந்து சொல்லும்போது கூட கேவின் பற்றி சொல்லிட்டாங்க ரிவிசிங் கமிட்டி போகிறாங்கல்ல இருபத்தேழு கட்ஸ் முத கொடுத்தாங்க மியூட் பண்ண சொன்னாங்க பண்ணியிருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நீங்கள் மேல்முறையீடு போனீங்க அங்கேயும் தீர்ப்பிட்டு வந்திருக்கு நமக்கு கோர்ட்டு மேலே மிகப்பெரிய மரியாதையும் ஒரு ஒரு நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னு விஜய் ஹோப் கொடுத்துருக்காரு கேவீங்களா ரெவிசிங் கமிட்டி போயிட்டு வரட்டும் ஒருவேளை அது வந்து சில கட்ஸ் ஏதாவது கொடுத்தாங்கன்னா கொடுத்து நம்ம பண்ணுவோம் நமக்கு அப்படிங்கிற விஷயம் விஜய் தரப்பில் சொன்னப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இப்போ அங்கே ரெவிசிங் கமிட்டி போயிட்டு மேற்கொண்டு சில கட்ஸு ஏதாவது கொடுத்தாருனா என்னுடைய கதையினுடைய இந்த கண்டினியூட்டி கொஞ்சம் மாறும் நமக்கு சில விஷயங்கள் புரியாமல் போயிடும் உங்களுக்கு கதையே அதுதானே அங்கே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒன்றும் புரியாது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பார்க்கப்படுது இப்போ வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய தீர்ப்பு வருது அப்போ ரிவைசிங் கமிட்டி பார்த்துட்டார்கள் இந்த கட்சி வேறுனு அவர்கள் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு ஒன்று வந்துடும் ஓகே நீ பண்ணி கொடுத்துருங்க உடனே பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதத்துக்குள்ள வெளிவரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பட் ஒருவேளை ரிவைசிங் கமிட்டி இன்னும் நாங்க பார்க்கலங்க இருபத்தொன்னாம் தேதி இந்த சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க மீனவர்கள் எப்ப பார்ப்பான்னு தெரியாது அங்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள் போகும் அப்போ இது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் இது எப்படி போறது ஆனால் இதற்கு முன்னாடி எனக்கு ஒரு பழைய ஒரு சம்பவம் எனக்கு வந்து ஒன்று ஞாபகம் வருது நிறைய பத்திரிக்கை மீடியர்களில் பேசப்பட்டது ஊமைவெளியில் ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சூப்பர் டூப்பர் ஹிட் படம் திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்ததே அந்த ஃபஸ்ட்டு படம் கேப்டன் விஜயா நடிச்சது அது அதுக்கப்புறம் தான் டிஎஃப்டி சுடல் தனி மரியாதையை உருவாச்சு அந்த படத்தின் மூலமாக அப்போ அது பார்த்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட்டு தர மறுத்தார்கள் என்ன சார் இருக்கு என்ன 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 பண்ணணும் என்ன என்ன செய்யணுங்கும் போது ரிவைசிங் கமிட்டி போட்டோம் ஒரு விஷயமே பேசப்பட்டதாக ஒன்று இருந்தது இவங்க மேல்முறையுடன் போனாங்க அங்கேயும் படம் பார்த்தாச்சு சென்சர் சட்டிக்கிட்டு இல்லைங்கிற ஒரு ஒரு பதிலு தான் வருது அப்போவும் புரியல என்ன காரணம் ஸோ எதனால் மறுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தயாரிப்பினருனும் இயக்குனரும் கேட்கும்போது சரியான பதில் வரல அப்போ தான் சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது தீர்ப்பாயம் அமைப்பு அங்கே போகிறாங்க போனதுக்கு இப்போ தான் அவர்கள் படம் பார்த்துட்டு சரி ஓகே இந்தந்த சீன்ஸ் கொஞ்சம் பண்ணி கட் பண்ணி நீங்கள் பண்ணி பண்ணிடுங்க உங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுற இறுதி கட்டமாக அந்த இருந்து நமக்கு ஒரு ஒரு பதில் வரும்போது தான் சென்சார் பார்த்துட்டு சரி கொடுத்து படம் ரிலீஸ் ஆச்சு கடைசி வரைக்குமே எதற்காக சென்சார் தரப்படவில்லைங்கிற ஒரு விஷயம் இங்கே பார்க்கப்படுது நாட்கள் மாதங்கள் பழசு அது ரொம்ப போச்சு இப்போ தெரியாது ஏன் அந்த சென்சார் மறுத்துன்னு இப்போ வரைக்கும் அவருக்கு தெரியல சொன்னாதானே தெரியும் உங்களுக்கு இப்போ இவள் அந்த ட்ரிபிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவர்கள் பார்த்து சில இதெல்லாம் கட் பண்ணி சொல்லி வந்ததாக ஒரு தகவல் இருக்குது சென்சார்க்காக எத்தனை நாள் சார் போராடுனாங்க அது பல மாதங்கள் வந்து ரொம்ப அலைஞ்சி அலைஞ்சி அலைஞ்சு பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு ஆனால் திரைப்படத்தினுடைய ஃபஸ்ட்டு படம் அது என் படம் இப்போ படம் பார்த்தீங்கன்னா தெரியும் தெரிக்கிற அளவுக்கு அந்த படம் அப்பே பெரிய புரட்சி உருவாச்சு அந்த படம் பட் அதே சூழ்நிலை தான் இப்போ ஜனநாயகனுக்கும் வந்து கிட்டத்தட்ட உருவாகி போயிட்டு இருக்குது சென்சார் போர்டு மனதை வைத்தால் மட்டும்தான் சர்டிஃபிகேட் உடனடியாக கிடைக்கும் நீங்கள் அவரில் ஃபோர்ஸ் பண்ணி மேற்கொண்டு போனீங்கன்னா அவர் டைம் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இருபத்தொன்னு நல்ல தீர்ப்பவரும் நான் நான் வந்து நம்புகிறேன் எல்லா பேரும் நம்பிக்கையாக தான் இருக்கு விஜய் நம்பிக்கையாக தான் இருக்குது வந்துட்டால் இந்த இருபத்தேழு கட்ஸோடு சில கட்ஸு தேவைப்படுது இந்த பிளட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க அதெல்லாம் பண்ணாங்கன்னா ஓரளவு சென்சார்டி எடுத்துறதுங்கண்ணா வாய்ப்புகள் இருக்கும் இவங்க யூஏ கிடைச்சாலும் பரவாயில்ல வாங்கிட்டு வந்து ரிலீஸ் பண்ணிடணுன்ற அந்த ஒரு ஒரு மனநிலை இருக்காங்க கேவின் புரொட்டேஷன்ஸ் இப்போ அது ஒரு பக்கம் இந்த மாதத்துக்குள்ளே வருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது பார்க்கல இருபத்தொன்று பார்க்கலாம் நம்ம சார் இதுக்கு முன்னாடி ட்ரிபுனல்னு ஒரு அமைப்பு இருந்தது ரிவர்சிங் கமிட்டி கைவிட்டா கூட அதில் போய் ஏதாவது பண்ணலாம் இப்போ இல்லைன்றீங்களே இல்லை இப்போ அந்த அமைப்பு இல்லை சார் ஸோ இப்போ ரிவைசிங் கமிட்டியுடைய இந்த இறுதி முடிவு தான் அதனால் கொஞ்சம் பொறுத்துருக்காங்க இப்போ நம்ம வரக்கூடிய அதாவது இருபத்தொன்னாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வரக்கூடிய தீர்ப்பு வந்து ஒரு சிறப்பாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன் நான் இதை கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் நிச்சயமாக சொன்னால் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் ஆதங்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திங்க ஆர்வத்தை கட்டுப்படுத்திங்கன்னா சொல்ல வரும்போது ஏன்னா இன்னமும் தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வைக்கப்பட்ட கட் அவுட்ஸ் எல்லா தேட்டர்லையுமே இருக்குது நான் இப்போ இந்த வில்லிவாக்கம் நாதமணி வழியாக வரும்போது கூட அப்படியே வைக்கப்படும் கட் அவுட்ஸ் இன்னும் நாதமணி தேட்டரில் இருக்குது உள்ள வெளியில் ரோட்டில்னு வைக்கப்படும் கட் அவுட்ஸ் இருக்குது எப்போ வந்தாலும் நான் எங்களுடைய படத்தை கொண்டாடுறதுன்னு ரசிகர்களுடைய ஆதரவு தான் நமக்கு பார்க்க வேண்டியதாக இருக்குது ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி இறுதிக்களை வரும்னு நம்புகிறேன் தீர்ப்பாயம் சரியான ஒரு பதில் வரும் இந்த சமயம் இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் டெல்லி விசாரணை ஸோ நடந்துட்டு டெல்லி இருக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுது அப்படிங்கிறத பட் அதற்குரிய தகு தகுந்த பதிலில் போன பன்னெண்டாம் தேதி நிறைய நிறையா விஷயங்கள் ஏழுமன விசாரணையை சொல்லியிருக்காரு இந்த விசாரணையையும் ஒரு சரியான பதிலை சொல்லிகிட்ருக்காங்க பட் இங்கே வேறு மாதிரி தகவல் நிறையா வந்தால் கூட ரசிகர்கள் எதையுமே வந்து அது காதில் கேட்டுக்குங்க ஏன்னா இறுதி வந்து விஜயவர்கள் சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரிய வரும் என்ன கேள்விகள் கேட்டுப்பட்டது பதில் சொன்னங்கிற விஷயத்தை அதனால் அதுவும் சிறப்பாக இருக்கு ஒரு நல்ல விஷயமாக நடக்கும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது ரசிகர்களுக்கும் அந்த நம்பிக்கையோடு இருங்க இதற்கு ஒரு முடிவுறும் அதற்கு ஒரு முடிவு வரும் மொத்தத்தில் எல்லாத்து எல்லா விஷயத்தையும் ஒரு முடிவு ஒன்று இருக்கு அது ஒரு டைம் எடுக்குமே தர ஒரு சிறப்பான முடிவு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் ஜனநாயக பிரச்சனையும் முடியும் இந்த சிபிஐ என்கொயரி விஷயம் கண்டிப்பாக முடிந்து அடுத்த கட்டத்துக்கு விஜய் போகலன்னு நினைக்கிறேன் சார் இப்போ ஏன்னா நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு இங்கே இத்தனை கேள்விகளை கேட்டார்கள் அதை கேட்டார்கள் இதை கேட்டார்கள்ன்றாங்க நம்ம கேள்விப்படுற வரையும் விஜய்க்கும் அதிகாரிகளையும் தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவரத்துக்கு வாய்ப்பே இல்லை எல்லாரும் வந்து இட்டு கட்டி பேசுகிறாங்க அப்படின்னு தான் சார் கண்டிப்பாக சார் அவர்கள் மீட் கொடுத்தா தான் தெரிய வரும் இப்போ சிபிஐ அதிகாரிகள் அவர்களோ விஜய் அவர்களோ ப்ரெஸ் மீட் பண்ணி அவர்கள் சொன்னால் தான் இது நடந்ததுன்னு தெரிய வரும் இப்போ கூட நிறைய சேனலில் பார்த்துட்டு இருந்தால் கூட விஜய் குற்றவாளி பட்டியல சேர்த்துருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட ஒரு விஷயத்தை போய்கிட்டு இருக்கு பட் அது இல்லை அவர்கள் சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும் எல்லாமே பட் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்காரு அந்த சம்பவங்கள் கேள்விகளில் கேட்கப்பட்டுருக்கு விஜய் அதற்குரிய பதிலை சொல்லிகிட்டு இருக்காரு ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு இது எஸ் இதுதான் உண்மை அப்படி இருக்கும்போது அவர்கள் அப்படி கட்டார்கள் இப்படி கட்டார்கள் விஜய் தான் சொன்னார் அப்படிங்கிறத சொல்றத வந்து நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல ஃபேக் நியூஸ் அதெல்லாம் ஃபேக் நியூஸோ அது உண்மை நியூஸோ ரெண்டாவது வந்து அந்த ஒரு ஒரு செய்தியில் போய்கிட்டு இருக்கு பட் அதை வந்து நம்ம ஓ இப்படி இருக்கா ரைட் ஆகலாம் ஆனால் இறுதி முடிவு வந்து நம்ம சிபிஐ அதிகாரிகள் அவர்களும் விஜய் மட்டுமே சொன்னால்தான் தெரியும் என்ன கேள்வியில் என்ன பதில்ங்கிறது பட் இந்த அறிக்கை கண்டிப்பாக வரும் விசாரணை முழுமையடைந்த பிறகு அவர்கள் அதிகாரிகள் மூலமாக இந்த அறிக்கை கண்டிப்பாக வெளியே வரும் அது வரைக்கும் அப்போதான் நமக்கு எந்த என்ன விஷயம் நமக்கு புரிய வரணும் நமக்கு உண்மையான நியூஸ் எஸ் நம்ம தகுந்த செய்தி அதுதான் செய்தி அதுதான் மற்றபடி இப்போ நடந்த சம்பவங்கள் மத்தியில் சில கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கு அது நார்மல் தான் அது எல்லாருக்குமே ஒரு கேள்விகள் விசாரணை வரும்போது கேள்விகள் கேட்கப்பட தெரியும் சம்மந்தப்பட்ட ஒரு விஜயங்கும் போது என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த அது கூட்டம் ஏன் நடந்தது கூட்டம் நெரிசல் நீங்கள் பார்த்தீங்களா தண்ணி பாட்டில் தூக்கி போட்டது அப்போ நடந்து பார்த்தீங்களா கண்ணறியில் நடந்ததா அப்படி நடந்து தெரிஞ்சிருந்தா நீங்கள் ஏன் போனீங்க அப்படிங்கிற விசாரணை கேள்விகள் ஒன்று ஒன்றா தான் வரும் அதற்கு பதில் விஜய் சொல்ல போகிறார் என்ன சம்மந்தப்பட்டவர் அவர் தானே அப்படி அந்த பதில் வரும் அதனால் அவர் இறுதிக்கட்ட ஒரு அறிக்கை வரும்போது தான் உண்மையான என்ன கேள்விகள் பதில்கின்றது விஷயம் தெரியவில்லை அது வரைக்குமே வரக்கூடிய செய்தியில் எல்லாம் கேட்டுக்குங்க கேட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையில் பார்த்துக்கிட்டே இருங்க நம்ப வேண்டாம் எஸ் விஜய் அவர்கள் கண்டிப்பாக நேரம் வரும்போது அவரும் சொல்லுவார் அது வரைக்கும் விசாரணை முடிகிறதுக்கு முன்னாடி வந்து எந்த தகவல் விஜய் சொல்ல முடியாது சொல்லவும் கூடாது அதனால் சிபிஐ அறிக்கை முடிந்த பிறகு அவர்களே நீங்கள் பேசிங்கன்னு சொல்லுவாரு அப்போ விஜய் கண்டிப்பாக இந்த முடிவை சொல்வார் அதற்கிடையே அந்த படத்து வேலைகள் போயிட்டு இருக்கு வந்ததுக்கு பிறகு அரசியலுடைய வேலை பிரச்சார குழுவை அமைச்சு அதுக்கூடிய வேலைகளை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு இருந்து வந்தோன்னா தமிழக மக்களை எல்லா ஊர்களுக்குமே சென்று விஜய பார்ப்பதாகவும் ஒரு செய்தி இப்போ இங்கே தகவல் பனை ஊர்லேருந்து இருந்து இருக்கு சார் அப்போ திரும்பவும் பிரச்சாரத்துக்கு கிளம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லை அதுக்கு வந்து பர்மிஷன்லாம் கிடையாதா இல்லை இல்லை எங்கே போகிறாரோ அங்கே காவல்துறை கிட்டே அனுமதி கிட்டதை வாங்குவார் நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் தேவையில்லை கூட்டம் ஒரு நூறு பேர் வருவாங்க வந்துடலாம் இவர் லட்சக்கணக்கில் வருது அப்போ அந்த அனுமதி கடிதம் கண்டிப்பாக வாங்கிய பிறகு இந்த இடம் குறிப்பிட்ட இடம் குறிப்பிட்ட இடம்னு சொல்லி இப்போ எப்படி லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஈரோட்டில் போயிட்டு வந்தாரோ அது மாதிரி ஒரு இடத்துல போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிட்டு மக்களை சிந்திட்டு வர்றது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது பாதுகாப்பும் கேட்குறாரு முன் அனுமதியும் காவல்துறையிட்ட கேட்குறாரு இந்த இடம் எந்த இடம்ங்கிறது கேட்குறாரு எல்லாமே அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை காவல்துறையோட அனுமதியோடு விஜய் மக்களை சந்திக்க போறாரு அது சிபிஐனுக்கு டெல்லியிலிருந்து வந்த பிறகு அடுத்த கட்டமாக இம்மிடியா தமிழ் மக்களை சந்திக்கப்படுறதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு சரி ஓகே இந்த வீடியோ மூலயமா நம்ம ரெண்டு தகவல் தெரிவிச்சுக்கலாம் ஒன்று ஜனநாயக இந்த மாதம் வெளியாவதற்கான வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்கு கண்டிப்பா ரெண்டாவது செய்தி என்னன்னா வெளியில் வரக்கூடிய செய்திகளை எதுவும் நீங்க நம்ப வேண்டாம் விஜய் தரப்புக்கும் அவருடைய அட்வொகேட்டுக்கு மட்டும்தான் உள்ள என்ன நடந்ததுங்கிறது உண்மையை தெரியும் தவறான தகவல்களை நம்பி அதை நீங்க யாரும் பரப்ப வேண்டாம் இதன் மூலயமா நம்ம கிளாரிட்டியா சொல்லிக்கிறோம் ஸோ எந்த தகவலையும் கேட்டு யாரும் அதிர்ச்சியாக வேண்டாம் எஸ் ஒண்ணு இல்லை நல்ல செய்தி வரும் எல்லா விஷயத்துக்கும் முடிவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா அதுதான் நம்ம ஜனநாயகன் படத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு படம் ரிலீஸ் ஆகும் அதை நிப்பாட்டி யாரும் வைக்க மாட்டாங்க சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அதுக்கு ஒரு சரியான நேரம் வரும்போது படம் முடிஞ்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிளியர் பண்ணாலும் வந்துடும் அது வந்துடும் அதே விஜய் தான் விஜய் அதான் சொல்லியிருக்காரு இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு சிபிஐ விசாரணை கேட்டதே விஜய் விஜய் தரப்பு தான் கேட்டதே வேணும் சொல்லி என்ன படையால் நடக்கும்ங்கிறது அவங்களுக்கும் தெரியும் இப்படி விசாரணை வரும் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வருங்கிறது விஜய் தெரியும் சிபிஐ என்கிற வேணும் கேட்டதே அவர் தான் அப்படிங்கும்போது இந்த சந்தர்ப்பத்தை அவர் எல்லாமே கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அறிக்கை முழுமையாக வந்த பிறகு விஜய்யே மக்கள்கிட்ட என்ன நடந்துக்கிற விஷயத்தை சொல்லுவார் அதுவரை எல்லாமே தயவுசெய்து காத்திட்ருங்க அமைதியாக இருங்க விசாரணைக்கு முடிவில் தான் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லப்படும் அதற்கு முன்னாடி இதை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம்தான் கண்டிப்பாக சார் நன்றி சார் நன்றி சார்